நீங்க உங்களுக்குள்ள இருக்கிற விதம் நீங்க தோற்றமளிக்கிற விதத்தை விட முக்கியமானதா? நீங்க தோற்றத்துல நல்லா இருக்கக்கூடாதுன்னு நான் சொல்லல.
But
ஆனா ஒரு ஆனந்தமான முகம்தான் எப்பவும் ரொம்ப அழகான முகம்.
the most beautiful face, it's
உங்க மூக்கு, தாடை இல்ல கன்னத்தோட வடிவம் உங்களை அழகாக்கல.
a joy
ஒரு ஆனந்தமான முகம் எப்பவும் அழகான முகம்தான் இல்லையா?
is always a face, isn't it so?
உலகத்துல எங்க போனாலும் முகஜாடை எப்படி இருந்தாலும் நீங்க ஒரு ஆனந்தமான முகத்தை பார்த்தா அது அழகான முகமா இருக்குமா?
Whatever
எப்பவும் அப்படிதான் இருக்கும்.
it always
உள்ள இருந்து ஒளிர்றதை விட்டுட்டு நீங்க வெளியே வண்ணம் பூசிக்கிறீங்க.
from within. I'm
நான் உங்க மேக்கப், உடை இல்ல மற்ற விஷயங்கள் எல்லாம் எதிர்க்கல.
if they,
அதெல்லாம் வெறும் அலங்காரங்களா இருந்தா பரவாயில்ல.
if they,
அதெல்லாம் தான் அடிப்படையே அப்படின்னா அது சரியில்லை இல்லையா? கொஞ்சம் உங்களை மிகைப்படுத்திக்க விரும்புறீங்க, பரவாயில்ல.
if
அதுதான் நீங்க இருக்கிறதுக்கே அடிப்படைன்னா அது சரியில்லை.
then it's